இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவையாக இருக்கிறது. உங்களுடைய இருதயம் காயப்பட்ட நிலைமையில் உங்களுடைய இருதயத்தில் ஒரு வேதனையை சுமந்து கொண்டு, யார் எனக்கு ஆறுதல் சொல்லுவார்கள்? என்னுடைய வேதனையை யார் புரிந்து கொள்வார்கள்? என் துக்கத்தை யார் புரிந்து கொள்வார்கள்? யாரிடத்தில் இந்த வேதனையை சொல்ல முடியும்? மனிதர்கள் இந்த வேதனையை தப்பாக புரிந்து கொண்டாள். நான் சொல்லுவதை என் குடும்பத்தார் தவறாக நினைத்துக் கொண்டாள். என்னை ஆறுதல் படுத்துவதற்கு பதிலாக என்னை மேன்மேலும் காயப்படுத்தி விடுவார்களே என்று பயமாக இருக்கிறதா? நான் இந்த வேதனையை யாரிடத்தில் சொல்லி யாரிடத்தில் கண்ணீர் வடிக்க முடியும் என்று யோசனையாக இருக்கிறதா? தனிமையில் நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், காயப்பட்ட உங்கள் இருதயத்தை இன்று ஆறுதல் படுத்த மகிமைப்படுத்தப் போகிறேன். இன்றைக்கு காயப்பட்ட உங்கள் உள்ளத்தை ஆறுதல் படுத்தி மகிழ பண்ணப் போகிறேன். இன்றைக்கு உங்களை வேதனைப்படுத்தி, உங்களை துக்கப்படுத்தி, உங்களை காயப்படுத்தி, உங்களை கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிற காயங்களை மாற்றி ஆறுதலினால் உங்கள் உள்ளத்தை நிரப்பப் போகிறேன். அதுக்குத்தான் நான் உங்களிடம் இன்று பேசுகிறேன். நானே ஆறுதல் படுத்துகிற தேவன். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், மகளே, மகனே, அழாதே என்று உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை நான் சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் காயம்பட்டு வேதனைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்க உள்ளங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் பொருட்டு ஆறுதல் அளிக்கவே நான் வந்தேன். எனக்குன்னு யார் இருக்காங்க? யாருக்காக நான் ஏன் வாழணும்? இதுக்கப்புறம் நான் வாழ மாட்டேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டு தனிமையில் கண்ணீர் சிந்தும் உங்களை அரவணைக்கவே நான் வந்தேன். உங்களுக்கு ஆறுதல் சொல்லவே நான் இருக்கிறேன். பயப்படாதே, கலங்காதே, நான் தேவன் உனக்கு துணை நிற்கிறேன். நீ ஏன் கலங்கணும்? யார் என்ன சொன்னால் என்ன? உலகம் உன்னை புறக்கணித்தால் என்ன? சமுதாயம் உன்னை புறக்கணித்தால் என்ன? உன்னை சிருஷ்டித்த தேவன் நான் சொல்லுகிறேன், நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள். நான் உன்னை மன்னித்து உன்னை சுகமாக்க சகலவிதமான ஆறுதலின் தேவனாகிய நான் உன்னுடனே இருக்கிறேன். நான் உங்களுக்கு வெறும் வார்த்தையால் ஆறுதல் சொல்லுகிற தேவன் அல்ல. நான் அற்புதங்களை செய்து அந்த அற்புதத்தினால் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிற தேவனாகிய கர்த்தர் நான். நீங்கள் இந்த பூமியில் வாழும் வரை சில மனிதர்களினால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனால் நாம் அந்த பிரச்சனைகளை மட்டும் எண்ணி நம்முடைய சந்தோஷத்தை இழந்துவிடக் கூடாது. உங்களுக்கு வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வளித்து ஆறுதல் அளிக்கவே நான் உங்களுடனே இருக்கிறேன்.